வசதகத்து, சதக்கா என்பது தானம் தர்மங்கள் என்பது, நாலு பேருக்கு உதவுறோம், கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த சதக்கா என்பது புர்ஹானுன், அது கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கேடயம்னா என்ன? முசீபத்துகள், கஷ்டங்கள், சிரமங்கள், இதை விட்டு நம்மளை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கேடயம் என்னன்னா சதக்கா. சதக்கா நம்ம அதிகமாக செய்யும் பொழுது, நாலு பேருக்கு நான் அதிகமாக உதவுறேன், அதிகமாக சதக்கா செய்கிறேன் அப்படின்னா அந்த சதக்கா என்பது நமக்கு வரக்கூடிய முசீபத்துகள், ஆபத்துகள், பிரச்சனைகள், இதையெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக அந்த சதக்கா மாறுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அதிகமாக சதக்கா செய்யணும். ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, கோடி தான் சதக்கா செய்யணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. ஒரு ரூபா தானே செய்ப்பா, அது புர்ஹானும் தான், அதுவும் கேடயமாக உனக்கு மாறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. பத்து ரூபாயா தாராளமாக செய்யலாம், பதினஞ்சா, இருபதா, நம்மளால் முடிஞ்சது ஒரு நூறு ரூபாயா, எவ்வளோ நமக்கு முடியுதோ அவ்வளோ சதக்கா செய்யுங்க. அந்த சதக்காவுமே புர்ஹானும், அது கேடயமாக நமக்கு இருக்கும். முசீபத்துகள், கஷ்டங்கள், திடீரென்று வரக்கூடிய சோதனைகளை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேட கேடயமாக அது மாறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ சதக்கத்து புர்ஹானும், சதக்கா என்பது கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்ஸபுரு லியாஉன், பொறுமை என்பது வெளிச்சம். நம்மள்ட்ட அதிகமான பொறுமை இருந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கை என்பது வெளிச்சமாக இருக்கும். கோபம், அதிகமான டென்ஷன், நாலு பேர்கிட்ட கோபத்தில் எரிஞ்சு எரிஞ்சு விழுறோம். அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் கோபங்கள் இருந்துச்சுன்னா அது நம்முடைய வாழ்க்கையை இருட்டாக ஆக்கிரும். இருட்டாகனா அதிகமான பிரச்சனைகள் வரும். கோபமாக நம்ம இருந்தோம் வைங்களேன், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எதையாவது ஒரு வார்த்தைகளை விட்டுருவோம். குடும்பத்தில் அது சண்டையாக மாறும், கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக மாறும், பிள்ளைகளுக்குள்ள சண்டையாக மாறும். என்னைக்கு அதிகமான கோபங்கள் நமக்கு இருக்குதோ, சகிப்புத்தன்மை இல்லாமல் பொறுமை இல்லாமல் கோபங்கள் நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை இருளாக மாறிடும். அல்லாஹ் நம்ம ஈமான் கொண்டுட்டோன்னா அவனுடைய நாட்டங்களை நாம் பொருந்திக்கணும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டுட்டோன்னா அவனுடைய சோதனைகள், அவன் நமக்கு தரக்கூடிய கஷ்டங்களை பொருந்திக்கணும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டுட்டோன்னு வைங்களேன், அவனை அல்லாத வேறு யார்கிட்டையும் பிரார்த்திக்க கூடாது, அவனை அல்லாத வேறு யாருக்கும் இபாதத்துகளை சொந்தமாக்கிடக்கூடாது, ஷிர்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. ஆமத்து பில்லாஹி சும்மஸ்தகீம், அல்லாஹ் ஈமான் கொண்டு விட்டால் அதில் நிலைத்திருக்கணும். அவன் சொன்ன விஷயங்கள், அவன் தடுத்த விஷயங்கள், இதெல்லாம் கரெக்டாக இரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன், அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நாற்பது ஹதீஸுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் அன் அபி அம்ரின் வகீல அபி அம்ரா சுஃபியான் அபினி அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால. இந்த சஹாபி அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்குறான், குல்து நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் அவர்களே, குல் எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்க, குல்லி ஃபி இஸ்லாமி கவுலன், இஸ்லாத்துல இருந்து எனக்கு ஒரு ஒரு விஷயத்தை சொல்லித்தாங்க. லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கையருக்கு, நீங்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயத்த உங்கள் அல்லாத வேறு யார்கிட்ட நான் கேட்க மாட்டேன். இப்போ நீங்கள் எனக்கு இஸ்லாத்துலேருந்து ஒரு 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 சொல்லை, ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள், சொல்லித்தாங்க, அதை வந்து நான் வேறு யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன், உங்களை தவிர வேறு யார்கிட்டையும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு அந்த சஹாபி கேட்குறார். இப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், குல் நீ சொல்லு, ஆமந்து பில்லாஹி அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டேன், சும்மஸ்தகீம் பிறகு அதிலேயே நிலைத்திருக்க வேண்டும், அதிலே என்ன செஞ்சேன், நிலைத்திருந்தேன் அப்படின்னு நீ சொல்லு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்போ அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த ஒரு வார்த்தை என்பது ஆழமான பல கருத்துக்களையும் பல விளக்கங்களையும் கொண்டது. இது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை இல்லை. இதை பற்றி பேசணும் நிறைய பேசுகிறான். இப்போ அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரே வார்த்தை ஆமந்து பில்லாஹி, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள், சும்மஸ்தகிம் பிறகு அதில் நிலைத்து இரு. அதாவது அல்லாஹுவை ஈமான் கொண்டுட்டு அதில் வந்து ஆட்டம் காமிக்கக்கூடாது, சரிகிறக்கூடாது. அல்லாஹ் நம்ம ஈமான் கொண்டுட்டோன்னா அவனுடைய நாட்டங்களை நாம் பொருந்திக்கணும். அல்லாஹுவை ஈமான் கொண்டுட்டோன்னா அவனுடைய சோதனைகள், அவன் நமக்கு தரக்கூடிய கஷ்டங்களை பொருந்திக்கணும். அல்லாஹுவை ஈமான் கொண்டுட்டோன்னு வைங்களேன், அவனை அல்லாத வேறு யார்கிட்டையும் பிரார்த்திக்க கூடாது, அவனை அல்லாத வேறு யாருக்கும் இபாதத்துகளை சொந்தமாக்கிடக்கூடாது, ஷிர்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. ஆமத்து பில்லாஹி சும்மஸ்தகீம், அல்லாஹ் ஈமான் கொண்டு விட்டால் அதில் நிலைத்திருக்கணும். அவன் சொன்ன விஷயங்கள், அவன் தடுத்த விஷயங்கள், இதெல்லாம் கரெக்டாக இரு என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இஸ்லாத்திலிருந்து ஏதாவது ஒரு சொல்லை எனக்கு சொல்லித்தாருங்க, நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன் என்று அந்த சஹாபி கேட்டதுக்கு ஆமந்து பில்லாஹி சும்மஸ்தகீம், அல்லாஹ் ஈமான் கொண்டுட்ட அதில் நிலைத்திரு, அது ஒன்னே போதும் உன்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு என்று அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு வார்த்தையை இந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தார்.
அடுத்து நபி மாலிக்கின் ஹாரிஸ் இப்னு ஆசிமின் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஹூரு சத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானில் ஒரு பகுதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ எல்லாமே நம்மள்ட்ட தூய்மையாக இருக்கணும். நம்முடைய உடை, நாம் அணியக்கூடிய செப்பல், நம்முடைய உள்ளம், நம்முடைய மொபைல், நம்முடைய வீடு, இப்படி நம்முடைய உடைமைகள் எல்லாமே சுத்தமாக இருக்கணும். நம்முடைய கல்பும் சுத்தமாக இருக்கணும். இதுதான் ஒரு முஃமினுக்கு உண்டான அழகு. ஒரு முஃமின் எப்படி இருக்கணும்? அவனுடைய உள்ளம், அவனுடைய உடல், அவனுடைய உடை, அவனுடைய உடைமைகள், அவனுடைய மொபைலு, அவனுடைய வீடு, இப்படி எல்லாமே சுத்தமானதாக இருக்கணும். இது ஒரு முஃமினுக்கு அழகு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்போ சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. அந்த சுத்தம் என்பது எல்லா வகையிலும் அது சுத்தமாக இருக்கணும். மொபைல் இருக்குது, அதில் ஆபாசங்கள் கலந்துருக்கக்கூடாது. வீடு இருக்குது, அது அசுத்தமாக நஜீஸாக இருக்கக்கூடாது. உள்ளம் இருக்குது, அதில் கோபம், பொறாமை போன்ற கெட்ட குணங்கள், நயவஞ்சக தன்மைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்படி எல்லாமே நம்ம நான் நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம், நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய உடைமைகள் எல்லாமே சுத்தமாக இருக்கணும். இது ஒரு முஃமினுக்கு அழகு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானில் ஒரு பகுதி என்று இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அற்புதமான ஒரு திக்ர், ஒரு அற்புதமான திக்ர். இந்த திக்ரை செய்யறதுனால எவ்வளோ நன்மைகள் பாருங்க. இது வந்து நம்முடைய நாவுக்கு ரொம்ப எளிமையானது, ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இப்படி ஒரு தடவை இந்த திக்கரை நம்ம செஞ்சோன்னா இவ்வளோ நன்மைகள் அல்லாஹு தாலா நமக்கு தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது என்ன திக்ரு? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு திக்ரு செய்கிறோன்னா அந்த திக்ரு என்பது தம் தம்லாஉல் மீசான், மீசான் தராசை நிரப்பிடும். நன்மைகளால் மீசான் தராசை என்ன செஞ்சிருமா, அந்த திக்ரு நிரப்பிரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எந்த திக்ரு? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற திக்ரு வந்து மீசான் தராசை நன்மைகளால் நிரப்பும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரெண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னா, ஓ சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ் திக்ர் செய்கிற பார்த்தீங்களா? இந்த சுபஹான் அல்லாஹ் என்ற திக்ர் வந்து வல்ஹம்துலில்லாஹ், மேலும் அல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ், இந்த ரெண்டையும் நம்ம சேர்ந்து செய்கிற பாருங்க. இந்த திக்ரு தம்லானி, இந்த இரண்டு நிரப்பிவிடும், மாபைன சமாஇ வல் அர்லி, வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள தொலைவை நிரப்பிவிடும். அப்படின்னா வானத்துக்கு பூமிக்கு மத்தியில் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ நன்மைகளை இந்த ரெண்டு திக்ரு நமக்கு கொடுக்குது. இந்த திக்ரு வல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ். இந்த சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ரு வானத்துக்கும் மாபைன சமாஇ வல் அர்லி, வானத்துக்கும் பூமிக்கு மத்தியில் உள்ள தொலைவு இருக்குது பார்த்தீங்களா, அது முழுக்க நமக்கு நன்மைகள் அள்ளித்தருது சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ரு. ரொம்ப ஈஸி. இதை நம்ம செய்யறதுனால இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கிது.
தினமும் ஒரு பத்து தடவை செஞ்சால் போதும், அவ்வளோ நன்மைகள் நம்ம என்ன செய்யலாம், பெறலாம். இதெல்லாம் ஈஸியான நன்மைகளை பெறக்கூடிய வழிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம செய்யறதில்லை. அப்போ சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் இந்த திக்ரை நம்ம அதிகமாக செய்யணும். இதனுடைய நன்மைகள் மாபைன மாபைனல் அர்லி மாபைன சமாயி வல் அர்லி, வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள தொலைவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதமான ஒரு செய்தி, வஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை என்பது அது ஒளி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ பிரகாசம் ஒளின்னா என்னங்க? அது தானும் பிரகாசமாக இருந்து பிறருக்கும் அது பிரகாசத்தை கொடுக்கும், அப்படிதானே? தொழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையும் சீர்படுத்தும், நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக ஆக்கும், நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாறும். அதே போல நம்மால் நிறைய நபர்கள் பிரயோஜனப்படுவார்கள். தொழுகையாளிகளால் நிறைய நபர்கள் பிரயோஜனப்படுவார்கள். இந்த சமுதாயத்துக்கு நம்மளை கொண்டு நிறைய பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் நம்மையும் அந்த தொழுகை சீர்படுத்தி நம்முடைய வாழ்க்கையும் அழகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி சொன்னாங்க. வஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை என்பது அது பிரகாசம். அந்த பிரகாசம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வரும், நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். இந்த நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரகாசம் நாலு பேருக்கு அது பயன்பெறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கருத்தில் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்போ அற்புதமான ஒரு அமல் தொழுகை, ஒரு இபாதத்து தொழுகை, அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, தவற விடக்கூடாது. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அற்புதமான ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வசதகத்து, சதக்கா என்பது தானம் தர்மங்கள் என்பது, நாலு பேருக்கு உதவுறோம், கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த சதக்கா என்பது புர்ஹானுன், அது கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கேடயம்னா என்ன? முசீபத்துகள், கஷ்டங்கள், சிரமங்கள், இதை விட்டு நம்மளை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கேடயம் என்னன்னா சதக்கா. சதக்கா நம்ம அதிகமாக செய்யும் பொழுது, நாலு பேருக்கு நான் அதிகமாக உதவுறேன், அதிகமாக சதக்கா செய்கிறேன் அப்படின்னா, அந்த சதக்கா என்பது நமக்கு வரக்கூடிய முசீபத்துகள், ஆபத்துகள், பிரச்சனைகள், இதையெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக அந்த சதக்கா மாறுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ அதிகமாக சதக்கா செய்யணும். ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, கோடி தான் சதக்கா செய்யணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. ஒரு ரூபா தானே செய்ப்பா, அது புர்ஹானும் தான், அதுவும் கேடயமாக உனக்கு மாறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. பத்து ரூபாயா தாராளமாக செய்யலாம், பதினஞ்சா, இருபதா, நம்மளால் முடிஞ்சது ஒரு நூறு ரூபாயா, எவ்வளோ நமக்கு முடியுதோ அவ்வளோ சதக்கா செய்யுங்க. அந்த சதக்காவுமே புர்ஹானும், அது கேடயமாக நமக்கு இருக்கும். முசீபத்துகள், கஷ்டங்கள், திடீரென்று வரக்கூடிய சோதனைகளை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேட கேடயமாக அது மாறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ சதக்கத்து புர்ஹானும், சதக்கா என்பது கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்ஸபுரு லியாஉன், பொறுமை என்பது வெளிச்சம். நம்மள்ட்ட அதிகமான பொறுமை இருந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கை என்பது வெளிச்சமாக இருக்கும். கோபம், அதிகமான டென்ஷன், நாலு பேர்கிட்ட கோபத்தில் எரிஞ்சு எரிஞ்சு விழுறோம், அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் கோபங்கள் இருந்துச்சுன்னா அது நம்முடைய வாழ்க்கை இருட்டாக ஆக்கிரும். இருட்டாகனா அதிகமான பிரச்சனைகள் வரும். கோபமாக நம்ம இருந்தோம் வைங்களேன், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எதையாவது ஒரு வார்த்தைகளை விட்டுருவோம், குடும்பத்தில் அது சண்டையாக மாறும், கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக மாறும், பிள்ளைகளுக்குள்ள சண்டையாக மாறும். என்னைக்கு அதிகமான கோபங்கள் நமக்கு இருக்குதோ, சகிப்புத்தன்மை இல்லாமல் பொறுமை இல்லாமல் கோபங்கள் நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை இருளாக மாறிடும். வஸ்ஸபரு லியா, பொறுமைதான் வாழ்க்கையினுடைய வெளிச்சம். பொறுமையாக இருந்து பாருங்க, எவ்வளோ சிரமங்கள் வந்தாலும், நம்மளை எவ்வளோ கஷ்டங்கள் படுத்தினாலும் அல்லாஹுக்காக வேண்டி பொறுமையாக நீங்கள் இருந்தாங்கன்னா அந்த பொறுமை என்பது கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கை இப்படி இப்படி போனாலுமே கட்டத்துக்கு மேலே இந்த பொறுமை என்பது வஸ்ஸபரு லியா உன், அது வெளிச்சமாக நமக்கு மாறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ பொறுமை என்பது வெளிச்சம், பொறுமை என்பது வெளிச்சமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக்க, குர்ஆன் என்பது அதிகமாக குர்ஆன் ஓதுவது, குர்ஆன் படி அமல் செய்வது என்பது நம்முடைய கபருக்கு அந்த குர்ஆன் ஆதாரமாக இருக்கும். என்ன கபரில் வந்து சொல்லும் அந்த குர்ஆன் என்ன ஓதுனா, நான் என் என்ன என்னிடத்தில் இருந்த சட்டங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நடந்தான், அது கபூர்லேயும் நமக்கு ஆதாரமாக இருக்கும், நாளை மறுமையும் நமக்கு குர்ஆன் என்பது ஆதாரமாக இருக்கும். அந்த குர்ஆனை சரியாக விளங்கி சரியாக ஓதி அதுபடி நம்ம வாழ்க்கையில் இருந்தா, புரியுது உங்களுக்கு? அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான செய்தியை சொல்கிறாங்க. மனிதர்கள் ரெண்டு வகை தான். முதலாவது வகை, இரண்டாவது வகைன்னு பிரிச்சுட்டாங்க. முதலாவது வகை என்ன? குல்லு நப்சின், ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மக்களுமே அனைத்து மக்களுமே யஹ்து ஃபபாஉன் நஃப்ஸஹு ஃபபாஇஉன் நஃப்ஸஹு, அதாவது யஹ்து அவங்க காலையில் விழிக்கிறாங்க, எல்லாருமே காலையில் விழிச்சு தானே ஆகணும். அப்படி விழிக்கும் போது ஃபபாஇஉன் நஃப்ஸஹு, அவருடைய உள்ளத்தை விற்கிறாங்க, வியாபாரம் செய்கிறாங்க. முக அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய கூட்டம் ரெண்டாக இருக்குது. ஃபமுஅத்திகுஹா, சிலர் பாவத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன வியாபாரம், சிலர் பாவத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறாங்க. அவ் அல்லது மூபிக்குஹா, அந்த பாவத்தில் தன்னை அழைத்துக் கொள்கிறார்கள். புரியுதா? இப்போ அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, எல்லாரும் காலையில் விழிக்கிறாங்க. காலையில் விழிக்கக்கூடியவர்கள் சிலர் பாவத்தில் தன்னை விடுவித்துக் கொள்கிறாங்க, சிலர் பாவத்திலே தன்னை அழித்துக் கொள்கிறார்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதில் நம்ம எந்த வகையாக இருக்கணும்னா, பாவத்திலிருந்து தவிர்ந்து வாழக்கூடிய மக்களாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். ரவா உல் முஸ்லீம், முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான செய்தி. அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பில் நம்ம அழகான செய்திகளை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்னும் அழகான செய்திகள் நான் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா எதை கேட்டோமோ அதை விளங்கி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.